கர்த்தர் முக்கியப்படுத்தி இருப்பதற்கு எல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்று சொன்னால் ஐயோ என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நம்ம என்னதான் அவருடைய பிள்ளைகளா இருந்தாலும், அவரை எந்த அளவுக்கு நம்ம அறிந்திருந்தாலும், அவர் முக்கியப்படுத்தி இருக்கிற, அவர் முக்கியமாய் பார்க்கிறவைகளுக்கு நாம முக்கியம் கொடுக்கவில்லை என்று சொன்னால், அதை அசட்டை பண்ணுவோம் என்று சொன்னால், அப்படிப்பட்டவர்களுக்கு ஐயோ என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்க போகிறேன். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 7வது வசனம். யாத்திராகமம் 15:7. உமக்கு விரோதமாக எழும்பினவர்களை உமது முக்கியத்தின் மகத்துவத்தினாலே நிர்மூலமாக்கினீர். உம்முடைய கோபாக்கினை அனுப்பினீர், அது அவர்களை தாளடியைப் போல பட்சித்தது என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். உமக்கு விரோதமாய் எழும்பினவர்களை உமது முக்கியத்துவத்தின் மகத்துவத்தினாலே நிர்மூலமாக்கினீர். அப்ப இது பாத்தீங்கன்னா, ஆண்டவருக்கு விரோதமாய் எழும்பும் பொழுது அவர்களை நிர்மூலமாக்கும்படியாய் ஆண்டவர் எழும்புகிற ஒரு காரியத்தை குறிக்குது. தன்னை தாழ்த்தி ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கிறவர்களை ரட்சிக்கும்படியாய் எப்படி ஆண்டவர் இறங்குகிறாரோ, அப்படியே தனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை நிர்மூலமாக்கும்படியாகவும் அவர் எழும்புகிறார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வசனம் அப்படி சொல்லுகிறது. ஏன் அப்படி என்று சொல்லி நாம் இதை பார்க்கும் பொழுது இந்த அவருடைய முக்கியத்தின் மகத்துவம் அப்படின்னு சொன்னா என்ன என்று சொல்லி புரிந்து கொள்ள முடியும். அதற்கு நம்ம 2வது வசனத்திலிருந்து இந்த 8வது வசனம் வரைக்கும் இருக்கிற அந்த பகுதியை வாசிக்கலாம். யாத்திராகமம் 15ஆம் அதிகாரம் 2லிருந்து 8 வரைக்கும் அந்த முழு பகுதி. கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர். இது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில முக்கியம். இந்த இடத்துல பக்தன் இப்படியாய் சொல்லுகிறான், கர்த்தர் என் பெலன். நமக்கு எது இந்த நாளில பெலனாய் இருக்கிறது நம்ம யோசித்து பார்க்க வேண்டும். நம்முடைய ஸ்ட்ரென்த் எங்கிருந்து வருகிறது? நம்முடைய பெலன் நம்முடைய சரீர பலத்தினால் உண்டாகிறதா, மாம்ச பலத்தினால் உண்டாகிறதா, நம்முடைய அறிவினாலே, ஞானத்தினாலே, இந்த உலகத்துல நமக்கு காணப்படுகிற அனுபவங்களினாலே உண்டாகிறதா, நம்முடைய ஐஸ்வர்யத்தினால் உண்டாகிறதா, அல்லது பெரிய மனிதர்களின் மூலமாய் நமக்கு கிடைக்குதா? நம்ம இந்த இடத்துல பிறந்திருக்கிறோம் என்று சொல்லி அதனால நமக்கு பெரிய பலன் உண்டாகிறதா? நம்ம எப்படி இருந்தாலும் நம்முடைய பலன் எங்கிருந்து வர வேண்டும் என்று சொன்னால் கர்த்தரிடத்திலிருந்து வர வேண்டும். அப்படி வருகிறது என்று சொல்லி நாம விசுவாசிக்க வேண்டும். எந்த ஒரு மனிதன் எந்த நிலையிலே வைக்கப்பட்டிருந்தாலும் தன்னுடைய பலன் கர்த்தர் என்று சொல்லி அவன் விசுவாசிக்க வேண்டும். அப்ப அப்படிதான் பட்டவன் தான் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை சொல்ல முடியலையா? கர்த்தர் என் பலனும் என் கீதமுமானவர். கீதம் என்று சொன்னால் என்னுடைய மகிழ்ச்சி அவர்தான், என்னுடைய ஆராதனை அவரை நோக்கி தான் காணப்படும். என்னுடைய கீதம் என்று சொன்னால் என்னுடைய புகழ்ச்சி, என்னுடைய மகிழ்ச்சி எல்லாமே பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர்தான் என்று சொல்லி. அந்த கீதம் எப்போ வரும்?
அவரை புகழும் போது, நம் மகிழ்ந்திருக்கும் போது, களி கூறும் பொழுது உண்டாகிறதான காரியம். அவர் எனக்கு ரட்சிப்புமானவர். இந்த கர்த்தர் என்பவர் நம்முடைய ரட்சிப்பாய் இருக்கிறார் என்று சொல்லி, என்னுடைய ரட்சிப்பு அவர்தான் என்று சொல்லி நம்ம விசுவாசிக்க வேண்டும். அதனுடைய இருதயத்திலிருந்து வர வேண்டும். அவரே என் தேவன். இந்த கர்த்தர் எனப்படுகிறவர் என்னுடைய தேவன் என்று சொல்லி அறிக்கை பண்ண வேண்டும். விசுவாசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன். அவருக்கு வாசஸ்தலம் என்ன வாசஸ்தலத்தை நாம் அவருக்கு ஆயத்தம் பண்ணிட முடியும்? கைகளினாலே கட்டினதான அந்த எந்த ஒரு கூடாரத்திலும் சரி, கட்டடத்திலும் சரி அவர் வாசம் பண்ண போகிறதில்லை. அப்ப அந்த நேரங்களில அவரை ஆராதித்த வேளைகளில பார்த்தீங்கன்னா ஆண்டவர் இறங்கினதே அதுக்கு அவர் குறிக்கிறதே ஒழிய அந்த இடத்துல தான் அவர் இருக்கிறார் என்று சொல்லி எடுத்துக்கொள்ளவே முடியாது. என்ன அப்ப ஆண்டவர் தெளிவாய் சொல்லுகிறார், நமக்குள்ளாக அவர் வாசம் பண்ணுகிறார். மனிதனுடைய கைகளினாலே கட்டப்பட்டதான ஆலயத்தில் அல்ல, அவர் கட்டினதான ஆலயத்துக்குள்ளே வாசம் பண்ணுகிறார்னா நமக்குள்ள வாசம் பண்ணுகிறார் சொல்லி நம்ம அறிந்திருக்கிறோம். அப்ப அவருக்கு ஒரு வாசஸ்தலம், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணணும்னு அர்த்தம், நம்முடைய உள்ளம் பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும். அதுல ஆண்டவருக்கு இடம் வேண்டும். அவர் முக்கியமா இந்த இடத்துல காணப்பட வேண்டும். அப்ப என்னுடைய உள்ளத்தை நான் என்ன பண்ணுவேன், ஆண்டவர் வாசம் பண்ணுகிறதான வாசஸ்தலமாக என்ன பண்ணுவேன், ஆயத்தம் பண்ணுவேன். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை அங்கிருந்து எடுத்து போயிடுவேன். முக்கியமாய் நம்மை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கிறதை அது குறிக்கிறது. பாருங்க, அடுத்து தொடர்ந்து பேசுகிறார், அவரே என் தகப்பனுடைய தேவன். என்னுடைய தகப்பனுடைய தேவன் அவர்தான், அவரை உயர்த்துவேன். கர்த்தரே யுத்தத்தில் வல்லவர். கர்த்தர் என்பது அவருடைய நாமம். கர்த்தர் என்று சொல்லப்படுவது அவருடைய நாமம் என்று அறிந்திருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இது நம்ம புதிய ஏற்பாட்டுக்குள்ள வருகிற வரைக்கும் இது முக்கியமான ஒரு வார்த்தை. ஏன் இயேசு Christ வுக்கு கர்த்தர் என்று சொல்லி சொல்லப்பட்டார், அப்படி ஒரு நாமம் ஏன் அவருக்கு காணப்பட்டது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்ம வேதாகம தொடக்கத்திலிருந்து கர்த்தர் என்பது அவருடைய நாமம் என்பதை அறிந்திருக்க வேண்டும். பார்வோனின் ரதங்களையும் அவன் சேனைகளையும் சமுத்திரத்திலே தள்ளிவிட்டார். அந்த காரியங்கள் நமக்கு தெரியும். எப்படியாய் ஆண்டவர் அவர்களை நிர்மூலமாக்கி தன்னுடைய ஜனங்களை ரட்சித்தார் என்று சொல்லி அவனுடைய பிரதான அதிபதிகளை சிவந்த சமுத்திரத்திலே அமிழ்ந்து போனார்கள். ஆழி அவர்களை மூடிக்கொண்டது, கல்லை போல ஆழங்களில் அமிழ்ந்து போனார்கள். கர்த்தாவே, உம்முடைய வலதுகரம் பலத்தினால் மகத்துவம் சிறந்திருந்தது. உம்முடைய வலதுகரம் பலத்தினால், வலதுகரத்தை குறித்து, வலது பாரிசத்தை குறித்து நான் கீழே வரும்போது உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். இப்ப கொஞ்சம் சீக்கிரமா போலாம். கர்த்தாவே, உம்முடைய வலதுகரம் பகைஞனை நொறுக்கி போட்டது. உமக்கு விரோதமாக எழும்பினவர்களை உமது முக்கியத்துவத்தின் மகத்துவத்தினாலே நிர்மூலமாக்கினீர். உம்முடைய கோபாக்கினை அனுப்பினீர், அது அவர்களை தாளடியைப் போல பட்சித்தது. உமது நாசியின் சுவாசத்தால் ஜலம் குவிந்து நின்றது, வெள்ளம் குவியலாக நிமிர்ந்து நின்றது, ஆழமான ஜலம் நடுக்கடலிலே உறைந்து போயிற்று. இப்ப ஆண்டவர் என்ன காரியத்தை தான் இந்த பகுதியில சொல்லிக் கொடுக்கிறார் என்று சொன்னால் அவருடைய மகத்துவத்தின் முக்கியத்துவம் என்ன என்று சொல்லி நாம் இந்த இடத்துல அறிந்து கொள்ள வேண்டும். இந்த வேத பகுதியில் அவருக்கு விரோதமாய் நிற்கிறவர்களுடைய அழிவை குறித்து வேத வார்த்தை பேசுகிறது. அவர் முக்கியப்படுத்தி இருக்கிற அவர் ஜனத்தினுடைய ரட்சிப்பை குறித்தும் பேசுது. அதாவது அவரை எதிர்த்து நிற்கிறவருடைய அழிவை குறித்தும் ஆண்டவர் பேசுகிறார். அவருடைய ஜனங்களுடைய ரட்சிப்பின் முக்கியத்துவத்தை குறித்தும் பேசுகிறார். ரெண்டுமே ஆண்டவருக்கு மகத்துவத்தையும் மகிமையும் கொண்டு வருகிற காரியம். அடுத்தது அவருடைய வல்லமை, சர்வ வல்லமை உள்ளவர். அவருடைய வல்லமை கேள்விக்குறியாகும் பொழுது பாத்தீங்கன்னா ஆண்டவர் அந்த இடத்துல இறங்கி தன்னுடைய வல்லமையை காண்பிக்கிறவராய் அவர் இருக்கிறார். யாத்திராகமம் 9:16 நம்ம வாசிக்கும் பொழுது இந்த காரியத்தை அறிந்து கொள்ள முடியும். யாத்திராகமம் 9:16, என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் என் நாமம் பூமி எங்கும் பிரஸ்தாபமாகும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன் என்று சொல்லி அவர் பார்வோனிடத்துல அவர் பேசுகிறார். அல்லது பார்வோனு குறித்து ஆண்டவர் இப்படியாய் பேசுகிறார். என்ன அப்படின்னா, என்னுடைய வல்லமையை. இப்ப ஆண்டவரோட வல்லவன் தான் இந்த உலகத்திலே வல்லமை உள்ளதான மனுஷன், தேவ பிள்ளைகளையே அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறேன், நான் சொன்னா கேட்க வேண்டும் என்று சொல்லி ஒரு சூழ்நிலை பார்த்தீங்கன்னா ஒரு மாயை அந்த இடத்துல காணப்படும் பொழுது ஆண்டவர் இப்படியே பேசுறார், என்னுடைய வல்லமையை உன்னிடத்தில் காண்பிக்கும்படியாகவும் என் நாமம் பூமியெங்கும் பிரஸ்தாபமாக்கும்படியாகவும் உன்னை நிலைநிறுத்தினேன். உன்னை வல்லமை உள்ளவனாய் வைத்திருக்கிற காரணமே நான் உன்னை விட வல்லவர் என்று காண்பிப்பதற்காக, அதை பூமி அறிந்து கொள்ளும்படியாக என்று சொல்றார். அப்ப பாருங்க, தன்னுடைய ஜனங்களை ரட்சிக்கிறதுல அவருடைய வல்லமை வெளிப்படுது. அவருடைய முக்கியத்துவம் மகத்துவம் என்று சொல்லும் பொழுது அவருக்கு விரோதமாய் எழுந்து நிற்கிறவனை அழிக்கிறதிலும் அது காணப்படுகிறது. அதே நேரத்துல அவருடைய வல்லமை ஒருவன் எதிர்த்து நிற்கும் போது தன்னுடைய வல்லமையை காண்பிக்கும்படியாய் ஆண்டவர் இந்த காரியத்தை செய்கிறார் என்று சொல்லி நீங்க புரிந்து கொள்ளுங்க. இன்னும் புரியல, முக்கியத்துவத்தின் மகத்துவம், அதாவது கிரேட்னஸ் ஆஃப் his majesty அப்படின்னா என்ன? நான் யோபுவோடு கூட ஆண்டவர் பேசுகிற ஒரு பகுதியை எடுத்து அதை உங்களுக்கு விளக்குகிறேன். திரும்பவும் யோபுவினிடத்துல ஆண்டவர் யோபு 40ஆம் அதிகாரம் 9-14 வரைக்கும் உள்ள வசனங்களில் ஒரு காரியத்தை பேசுகிறார். பல காரியங்களை பேசுறாரு. அந்த குறிப்பிட்ட பகுதியை நான் வாசிக்கிறேன். யோபு 40:9-14. தேவனுடைய புயத்தை போல் உனக்கு புயம் உண்டா? புயம்னா ஆர்ம்ஸ். இப்ப நம்ம வலது பாரிசத்தை குறித்து, வலது கரத்தை குறித்துலாம் நான் பேசுவேன்னு சொன்னேன். அப்ப இதுக்கப்புறமா அந்த காரியத்துக்கு வருவோம். தேவனுடைய புயத்தை போல் உனக்கு புயம் உண்டா? அதாவது ஒரு தன்னுடைய பிள்ளையினிடத்துல ஒரு தகப்பன் பேசுகிறதை போல, பாரு எனக்கு பயங்கர ஆர்ம்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி சின்ன பிள்ளைகிட்ட பேசுறதை போல தான் எவ்வளவு வல்லவர் என்று சொல்லி இந்த யோபுவின் இடத்துல, ஒரு சாதாரண மனுஷனிடத்துல ஆண்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தன்னை குறித்து அவர் பேசுகிற அந்த காரியத்தை நான் எதற்காக விளக்க போறேன்னா, அவருடைய அந்த மகிமையின் மகத்துவம், முக்கியத்துவத்தின் மகத்துவம்னா என்ன என்று சொல்லி நம்ம பார்ப்போம்.
அவரை போல, அதாவது அவரை போலனா தன்னை போலன்னு அர்த்தம், பேசுகிறவரை போல, அவரை போல இடி முழக்கமாய் சத்தமிட கூடுமோ? சின்ன பிள்ளைகிட்ட பேசுற மாதிரியே இருக்குல்ல. சின்ன பிள்ளை கத்துனா எவ்வளவு கத்தும், அப்பா வந்து கத்தும் போது எப்படி இருக்கும்? அப்ப சின்ன பிள்ளைகிட்ட பாரு என்னோட சத்தம் எப்படி இருக்கு அப்படி சொல்லுவாங்க இல்லையா? அதே போல ஆண்டவர் சொல்றாரு, அவரை போல இடி முழக்கமாய் சத்தமிட கூடுமோ? இப்பொழுதும் நீ முக்கியத்தாலும் மகத்துவத்தாலும் உன்னை அலங்கரித்து, அதாவது உனக்கு முக்கியத்துவம் மகத்துவம் அப்படின்னா அது எனக்கே உரியது, அதனால உன்னை நீ அலங்கரித்துக் கொண்டு நான் செய்கிற இந்த காரியத்தை உன்னால் செய்ய முடியுமா என்று பாரு என்று சொல்லி ஆண்டவர் சொல்றார். அலங்கரித்து மகிமையும் கனத்தையும் தரித்து கொண்டு, மகிமையும் கனமும் அவருக்குரியது, அதை நீ தரித்துக் கொள், உனக்கு தரித்து கொண்டு நீ உன் கோபத்தின் உக்கிரத்தை வீசி அகந்தை உள்ளவர்களை எல்லாம் தேடி பார்த்து, பூமி மேல இருக்கிறதெல்லாம் அகந்தை உள்ளவர்கள் எல்லாம் தேடி பார்க்கணுமா, தேடி பார்த்து தாழ்த்தி விட்டு பெருமை உள்ளவனெல்லாம் கவனித்து. யோபுக்கு அவன் ஏரியா விட்டு எங்கேயுமே தெரியாதுல்ல. ஆண்டவர் சொல்றார், பூமியில இருக்கிற எல்லா அகந்தை உள்ளவனையும் பார்க்கணும், தேடி பார்க்கணும். பெருமை உள்ளவனெல்லாம் கவனித்து அவனை பணிய பண்ணி, ஏன்னா இதெல்லாம் ஆண்டவர் செய்கிறதான காரியம் என்ன, பணிய பண்ணி துன்மார்க்கரை அவர்கள் இருக்கிற ஸ்தலத்திலே மிதித்து விடு. நீ அவர்களை ஏகமாய் புழுதியிலே புதைத்து அவர்கள் முகங்களை அந்தரங்கத்திலே கட்டி போடு. ஆண்டவர் செய்கிறதான ஒரு காரியம், சரியா? முடிவில் அவர்களை அழிக்கும் பொழுதுன, அப்பொழுது உன் வலது கை உனக்கு ரட்சிப்பு உண்டு பண்ணும் என்று சொல்லி நான் உன்னை புகழ்வேன் அப்படி சொல்றார் ஆண்டவர். அப்படின்னா இவ்வளவு காரியங்களையும் செய்கிறவர் யாரா? ஆண்டவர். அவருக்கு விரோதமாய் ஒருவன் எழும்பும் பொழுது அவருடைய மகத்துவத்தை காண்பிக்கும்படியாய், அந்த மகத்துவத்தின் முக்கியத்துவத்தை, இம்பார்ட்டன்ஸை காண்பிக்கும்படியாய் அவர் இந்த காரியங்களை எல்லாம் பார்த்தீங்கன்னா செய்து தன்னுடைய வல்லமையை விளங்க பண்ணுகிற தேவன். அதே நேரத்துல உன் வலது கை உனக்கு ரட்சிப்பு உண்டு பண்ணும். நம்மளை ரட்சிக்கணும் அப்படின்னு சொன்னா இந்த ஆண்டவரால மட்டும்தான் முடியும், இந்த கர்த்தரால் மட்டும்தான் முடியும் இல்லையா? ஆனால் உன்னுடைய வலது கரம் உன்னையே ரட்சிக்கும்படியாக நீ வந்து இந்த காரியங்கள் எல்லாம் செய்து காண்பிச்சிட்ட அப்படின்னு சொன்னா நான் சொல்றேன், உன்னை புகழ்வேன், நீ தான் வந்து மகத்துவமானவன் அப்படி என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்ப பாருங்க, மகத்துவத்தின் முக்கியத்துவம்னா முக்கியமா ஆண்டவர் என்ன சொல்றாரா, உனக்கு ரட்சிப்பையும் என்னை, அதாவது ஆண்டவரை எதிர்த்து நிற்கிறவனுக்கு ஆக்கினையும் கொடுக்கிறவர் நானே. உன் ரட்சிப்பை முக்கியப்படுத்தி இருக்கிறேன். அதாவது யோபுனுடைய ரட்சிப்பை அவர் முக்கியப்படுத்தி இருக்கிறார். அவருடைய பிள்ளைகளுடைய ரட்சிப்பை, அவருக்கு பயந்து நடக்கிறவருடைய ரட்சிப்பை அவர் முக்கியப்படுத்தி இருக்கிறார். பெருமை பாராட்ட வேண்டாம் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. பெருமை பாராட்டுவாயானால் நான் செய்கிற இந்த காரியத்தெல்லாம் நீ செய்து காமி, உன்னை நீயே ரட்சித்துக் கொள்ளு. பூமியில இருக்கிற எல்லா ஜனங்களையும் பார்த்து துன்மார்க்கரை எல்லாம் வந்து காலின் கீழே மிதித்து நீ போடு இப்படின்னு ஆண்டவர் பேசுறார். அப்ப மகத்துவ முக்கியத்துவம்னா அவர் கொடுக்கிற ரட்சிப்பு, அவருக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை ஆண்டவர் அழிக்கிறதான, நிர்மூலம் பண்ணுகிறதான காரியமாய் அது இருக்கிறது.